ஆளும் கட்சியான திமுக எங்களை வந்து ஒரு பிரச்சாரத்திற்கு கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திரு ஆதவ் அர்ஜுனா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன இதுல நம்ம பார்க்கணும்னா, ஆளும் கட்சி இரண்டாவது இடத்துக்கு விஜயை பார்க்கறாங்களா?
தாராளமா சந்தோஷப்பட்டுடுங்கப்பா. பல நிரூபிக்காத விஜயை பற்றி ஜான் ஆரோக்கியசாமிக்கு 10 கோடிக்கு அவனவன் பேசி சந்தோஷப்பட்டுடுங்க. டிடிவி தினகரன் ஓப்பனா விஜயை பற்றி பேசியிருக்காரு. மற்றபடி விஜயை பற்றி வரதெல்லாம் இப்ப யாங் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தானே? 1% உள்ள ஒருத்தர் கூட ஆதரிக்க மாட்டாருன்னு சொன்னதுக்கு அப்ப பின்னங்கால் பரடி பிற ஓடனவர் தானே அரசியல் வியாபாரி விஜய். அதானப்பா கடைசி அவருக்கு ஸ்ட்ரென்த். நான் சொன்னது கரெக்டா தானே இருக்குது. களத்துல பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு கள அரசியல் சீமானுக்கும்.
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
150 சீட்டுக்கு நீங்க வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி காங்கிரசினுடைய அந்த திமுக திருநெல்வேலி மாநாட்டில் பேசியிருக்கிறாங்க. 150 சீட்டு வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு கொடுப்பாங்களா, அல்லது காங்கிரஸ் வந்து தவெகவோட கள்ள உறவு வச்சுட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இறுதி கட்டமா வந்து தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல காங்கிரஸ் வந்து விஜய் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இவர்களுடைய பேச்சுல இருந்து என்ன தெரியுது?
தாராளமா சந்தோஷப்பட்டுடுங்கப்பா. பல நிரூபிக்காத விஜயை பற்றி ஜான் ஆரோக்கியசாமிக்கு 10 கோடிக்கு அவனவன் பேசி சந்தோஷப்பட்டுடுங்க. பல நிரூபிக்காத விஜயை ஏத்துக்கிட்டு யாரும் கூட்டணிக்குள்ள வாய்ப்பே இல்லை. இப்ப வெளிப்படையா டிடிவி தினகரன் 0.9% எடுத்தவர், 1% கூட எடுக்காதவர் விஜய்க்கு 8%ங்கிறாரு. அப்புறம் நீங்க 15% சொல்றீங்கன்னு சொல்றாரு. விஜயை முன்னிறுத்தி அவர் எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாரு. டிடிவி தினகரன் ஓப்பனா விஜயை பற்றி பேசியிருக்கார். மற்றபடி விஜயை பற்றி வரதெல்லாம் கட்டுக்கதைகள், பொய்கள், கப்சாக்கள், புருடாக்கள், காற்றுல கரையக்கூடிய ஏட்டு சுரக்காய் விவகாரங்கள்.
ஏன்னா இன்னும் 8 மாசம் இருக்கு இல்லையா? இதே வந்து நம்ம ஒரு 2 மாதத்துக்கு முன்பாகவே யாரும் வரல வரல அப்படிங்கும்போது இப்ப டிடிவி தினகரன் உள்ள போயிருக்கிறாரு.
எங்க எங்க உள்ள போயிருக்கிறாரு?
ஆதரிச்சு பேசிட்டு தானே இருக்காரு, தொடர்ந்து பேசிட்டு இருக்கு.
அது என்ன இப்படி போனதா இப்படி
இல்ல ஒரு கம்யூனிட்டியில உள்ள ஒரு பெரிய லீடர் வந்து இன்னைக்கு ஆதரிச்சு பேசுறாரு அப்படிங்கும்போது
0.9% எடுத்தவர் தான்ப்பா. இப்ப யாங் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தானே?
ம்
1% உள்ள ஒருத்தர் கூட ஆதரிக்க மாட்டாருன்னு சொன்னதுக்கு டிடிவி தினகரன் 0.9 தானே?
ம்
அதானப்பா கடைசி அவருக்கு ஸ்ட்ரென்த்து. நான் சொன்னது கரெக்டா தானே இருக்குது. அதை எப்படி நீ தப்புன்னு சொல்லுவ? இப்போ 1% பலம் ஒருத்தர் கொண்டு நினைத்தவர் கூட பல நிரூபிக்காத விஜய் ஏத்துக்க மாட்டாங்க நான் சொன்னேன்.
ம்
டிடிவி தினகரன் ஏத்துக்கிறதா சொல்றாரு. 0.9 தானே கடைசியா அவர் எடுத்திருக்காரு, 1% எடுக்கலையே. அப்ப எடப்பாடிக்கு நான் என்ன சொன்னேன்? 1% பலம் கொண்டவர் கூட எடப்பாடி மகா கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னேன். பிரேமலதா அம்மையாருக்கு 5 சீட்டு கொடுத்தாங்க. ஆனா எடுத்த ஓட்டு என் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தானே? அதே மாதிரி இவர் தினகரன் கூட 60 சீட்டு கொடுக்கலாம் நாளைக்கு.
ம்
அதை விஜய்க்கும் தினகரனுக்குள்ள டீலிங். எடுத்த ஓட்டு நான் சொன்ன இது கரெக்டாக தானே இருக்குது.
ம்
காங்கிரஸ்ல ஒரு தலைவர் அதை சொன்னாருன்னா, விஜய் நோக்கி சொன்னாருன்னா அது மேட்ரு. அப்படி சொன்னவங்களுக்கு திமுக கூட்டத்தில் டிக்கெட் கிடைக்காது, காங்கிரஸ்ல அவருக்கு எதிர்காலமே முடிஞ்சு போகும். அதனால காங்கிரஸ்ல யாராவது வெளிப்படையா சொன்னாங்கன்னா சொல்லுங்க, தினகரன் சொன்ன மாதிரி நான் ஒத்துட்டு போறேன்.
ஆளும் கட்சியான திமுக எங்களை வந்து ஒரு பிரச்சாரத்திற்கு கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திரு ஆதவ் அர்ஜுனா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இப்போ என்ன இதுல நம்ம பார்க்கணும்னா, ஆளும் கட்சி இரண்டாவது இடத்துக்கு விஜயை பார்க்குறாங்களா? ஏன்னா அவர் களத்துக்கு வந்து மக்களை சந்திச்சால் அது பெரிய வீக்னஸ் ஆகும் அப்படிங்கிறது மாதிரி ஏற்கனவே திமுக தவெகவுக்கு தான் வரக்கூடிய தேர்தல் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்கிறார். அப்படிங்கும்போது இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணத்துக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம தமிழக அரசு அனுமதி கொடுக்கும்போது, காவல்துறை அனுமதி கொடுக்கும்போது விஜய்க்கு இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஆதவ் அர்ஜுனா எழுப்புறாரு.
நீ நேர்மையான பத்திரிகையாளர் தானப்பா, உனக்கு நேர்மை இருக்குல்ல, நாணயம் இருக்குல்ல. ஈரோடு கிழக்கு யாரும் யாருக்கும் கள அரசியல் நடந்தது?
திமுக நாம் தமிழர் கட்சி.
அது எவனாவது பேசுறீங்களா?
ம்.
அறிவு நாணயம் உள்ள எவனாவது பேசுறீங்களா? களத்துல பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு கள அரசியல் சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் நடந்தா இல்லையா?
ம்.
அப்ப பின்னங்கால் பரடி பிற ஓடுனவர் தானே அரசியல் வியாபாரி விஜய்.
ம்.
அப்போ எடப்பாடி சீமானுக்கும் தனக்கும் டிஃபரன்ஸ் இருக்காதுங்கிறது அடிப்படையில் ஈரோடு கிழக்குல நிற்காதவர் தானே எடப்பாடி பழனிசாமி. இதுக்குள்ள விளக்கம் வேணுமா உனக்கு? முதல்ல நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலில் seeman எடுத்தது 1% NTK. Palanikumar அதை ஸ்டாலின் வந்து அதை வச்சு எக்ஸ்போஸ் பண்றாரு. எக்ஸ்போஸ் பண்ணி திராவிட தேச தமிழ் தேசியத்தின் பலன் 1%ங்கிறாரு.
ம்.
எடப்பாடி பாஜக கூட்டணி அண்ணாமலை பிரச்சாரம் பண்றாரு, 30%, 2000 ரூபா ஓட்டு கொடுக்குறாங்க. டெல்லி அதிருங்கிறாரு செங்கோட்டையன், இன்னொரு திண்டுக்கல்லுங்கிறாரு. seeman 6.3% தன் பிரச்சார வலிமையால பெறாரு.
ம்.
மக்களுக்காக நிற்கிறேன்னு சொல்லி மக்கள் கருத்தை முன்னிறுத்தி தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள நாம் தமிழர் கேடர்ஸ் வந்து 6.3% பெறாரு. எடப்பாடி 30 எடுத்தவர் 25க்கு போயிடுறாரு, 5 குறையிறாரு. இது ஒரு செட்டு. இது அறிவுபூர்வமா இத நடந்த விஷயத்தை இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டா எவனும் மறைக்க கூடாது. நீ நேர்ம நாணயம் இருந்தா பேசணும், இந்தியா today மணி பேசணும், பிரியம் பேசணும், சவுக்கு சங்கர் பேசணும், ரங்கராஜ் பாண்டே பேசணும். உங்க நமது matrukural மூலமா எல்லாருக்கும் நான் கோரிக்கை வைக்கிறேன். இதற்கு பிறகு 2000 அடுத்தவும் இளங்கோவன் இறந்ததும் இடைத்தேர்தல் வருது. அங்க மக்களவை தேர்தலில் seeman எடுத்தது 8.3% வாக்கு.
ம்.
seeman எடுத்தது 8.3% வாக்கு. எடப்பாடி பழனிசாமி ஆற்றல் அசோக்குமாருங்கிறத நிறுத்தி முபாரக், SDPI Mubarak,
ம்.
புதிய தமிழகம், தேமுதிக, கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி இதெல்லாம் வச்சு எடுத்தது 23% வாக்கு. இங்க எடப்பாடியும் களத்துக்குள்ள நின்று சீமானும் களத்துக்குள்ள நிற்கும் போது எடப்பாடியால திண்டுக்கல், டெல்லி அதிரன்லாம் பேச முடியாது. 23ங்கிறது ஒரு 6% குறைஞ்சாலும் அது வந்து 17,000. seeman 8ங்கிறது ஒரு 7% குறைஞ்சாலும் 15,000. சீமானுக்கும் எடப்பாடிக்கும் ஈரோடு கிழக்குல வித்தியாசம் பெருசா இருக்காதுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு ஓடிட்டாரு. 15 நாள் ஸ்டாலின் வர்சஸ் seeman அரசியல் நடந்தது. சீமானுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாதுன்னு உதயநிதி ஸ்டாலினோ பிரச்சாரத்துக்கு வரல. களம் தமிழ்நாட்டுக்குள்ள ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு இருந்ததா இல்லையா?
இருந்துச்சு.
அப்ப எங்க போனாரு அரசியல் வியாபாரி விஜய்? சும்மா மார்க்கெட்டிங் பிராண்டிங்கா 1000 பண்ணிட்டு இருக்க கூடாது. என்ன வேணாலும் கிளைம் பண்ணலாம். இது களத்துல நடந்த சம்பவம். பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிறது. இதுக்கு அடுத்தால அடுத்த களம் ஸ்டாலின் நிற்பாரு, seeman அதுல நிற்கிறாரு. எல்லாத்தையும் எதிர்த்து தான் seeman நிற்கிறாரு. பெரியார் மண்ணுங்கிறது திமுக கருத்து, அண்ணா திமுக கருத்து, விஜய் கருத்து. பெரியாரே மண்ணுங்கிறது சீமானுக்கு கருத்து. இலவசங்கள் கூடாதுங்கிறது சீமானுக்கு கருத்து. அருந்ததியர் உள்வீடு சரிங்கிறது மூணுவர்களோட கருத்து. பறையர் தேவேந்திரருக்கு 5% உயரணுங்கிறது சீமானுக்கு கருத்து. களத்துக்குள்ள கடைசியா ஸ்டாலின் எதிர்கொண்டது seeman. அடுத்து 26ல களத்துக்குள்ள யார் யாரெல்லாம் ஸ்டாலின் எதிர்கொள்ள போறாருங்கிறது 26ல பார்ப்போம்.
மதிமுகல ஒரு பிளவு. இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்து வைகோ அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. மல்லை சத்யா அவர்கள் நீக்கப்பட்டது. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த நீக்கத்தை?
லாஜிக்கல் இன்க்ளூஷன், மல்லை சத்யா இறுதியா வந்து நீக்கப்படுவாருங்கிறது தெரிஞ்சதுதான். உடனே நீக்காண்டான்னு ஒரு லாங் ரோப் கொடுத்து நீக்கியிருக்காங்க, அவ்வளவுதான்.